அனைத்து vedik astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2026. இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி 1 2026, 1/1/2026, தமிழ் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் இரவு 10:49 வரை. அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம். வளர்பிறை திரையோதசி திதி இரவு 10:23 வரை. அதன் பிறகு சதுர்தசி திதி. யோகம் சரியில்லை. துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்னைக்கு உங்களுக்கு வருமானம் ஜாஸ்தி ஆகுங்க. குறிப்பாக தந்தையிடமிருந்து சந்தோஷமான செய்திகள் வரும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று குழப்பம் இருக்கும். குறிப்பாக வாய் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது வாயில் புண்ணு வருது, நாக்கில் புண்ணு வருது, உதட்டில் புண்ணு வருதுன்னு ஏதாவது இருக்கும். பல்லு சம்பந்தமாக இன்றைக்கி உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகளில் சற்று அலைச்சல் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. உடல் சோர்வு ஏற்படுகின்ற குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனநிறைவு தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகளால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் வீட்டில் திருமணமான குழந்தைகள் யாராவது இருந்தாங்க, அதாவது திருமணமான பெண்களோ இல்லை பையனோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றியை தரும். ஆனால் வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு பணச்செலவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டிய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்துக்கிட்டேருந்து இன்கம் டேக்ஸ் பாக்கியோ இல்லை ஏதாவது வேற ஏதாவது பாக்கி வர வேண்டியது இருந்ததுன்னா அந்த பாக்கி பணம் வருவதற்கான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்களால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். ரிஷப ராசி. ராசியில சந்திரன் உச்ச பலத்தோட இருக்காரு. மனசு தைரியம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. குறிப்பா இந்த ராசியில பிறந்த ஷேர் கமாடிட்டி ட்ரேடிங் பண்றவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் கன்சல்டன்ட் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வருமானம் ஏற்படும். இன்னைக்கு ஷேர் ட்ரேடிங் மட்டும் இல்லை, கேம்பிளிங்லேயோ இல்லை லாட்ரி டிக்கெட் சம்பந்தமாகவோ பண வரவும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு மரியாதை ஏற்படுத்தும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு வெற்றியை தரும். வெளிநாட்டிலேருந்து ஒரு புதிய நபரின் அறிமுகம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுவது மட்டுமல்லாமல் வியாபாரத்தில் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். தந்தையால் ஏற்பட்ட செலவுகள் விலகும். சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல இருக்கிற கவலையை போக்கக்கூடிய வகையில் நற்செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல விஷயங்களை பேசுவீங்க. குறிப்பாக குடும்பத்தில் உங்கள் வீட்டில் வயசுக்கு வந்த பெண்ணோ பையனோ இருந்தாங்கன்னா அவங்களுடைய திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வருமானம் மட்டும் இல்லைங்க, மனசுலையும் தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எத்தனையோ பார்த்தாச்சு, இதை பார்க்க மாட்டோமோங்கிற தைரியத்தோடு செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களில் சமயோஜித புத்தியை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளே உங்களை பாராட்டி மனம் திரண்டு பாராட்டி பேசுவார்கள். இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வருமானம் வந்தாலே நம்மகிட்ட ஒரு தைரியம் வரும். அந்த தைரியம் உங்ககிட்ட வார்த்தையில வெளிப்படுத்துறீங்க. அனாவசிய பேச்சுக்களை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய பேச்சு உங்களுடைய கௌரவத்தில் பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. விரயஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால இன்று குடும்ப தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் இருந்தாலும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் தடுமாற்றம் இருக்கும். அதனால் நீங்கள் நிதானமாக யோசித்து பேசுவது நல்லது. வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் வருவதன் மூலமாக புதிய நட்புகளின் அறிமுகம் கிடைத்து அதன் மூலமாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். வெளிநாட்டு தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், கன்சல்டன்ஸ், பேச்சை தொழிலாக கொண்ட HR consultants, பேச்சை தொழிலாக கொண்ட அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் வாழ்க்கை துணை சம்பந்தமாக சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆட்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது குடும்பத்தில் அனாவசிய பேச்சுக்களால் சங்கடம் அதிகரிக்கும், வீண் செலவுகள் ஏற்படும். கணவர் அல்லது மனைவி இவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்புகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுடைய வியாபார விஷயத்துல, நீங்க வேலை செய்யற விஷயத்துல அனுகூல பலன்கள் ஏற்படும். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த முதலீட்டிலேருந்து பணத்தை வெளியில் எடுக்க முடியாது. அதனால கொஞ்சம் பணம் மாட்டிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சம்பந்தமாக குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் உங்க கூட ஒர்க் பண்றவங்க அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நெருங்கிய நட்பு வட்டத்தின் உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். பண விவகாரங்களில் இன்னைக்கு மனக்குழப்பம் மட்டும் இல்லை, வார்த்தை குழப்பமும் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கடக ராசி. ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதே விசேஷங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, புதன் குரு பரிவர்த்தனா யோகம். இதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுற மாதிரி இருக்கும். வழக்கில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தங்களுடைய வீக்னஸை வெளிப்படுத்துவாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணணும். அவங்க கோபத்தில் கத்துவாங்க, நீங்கள் கோபப்படாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டாண்ட் ரொம்ப வலுவாகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குறிப்பாக கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக நற்செய்திகள் வரும். கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய கடல் சார்ந்த உறவுகள் மூலமாக, நட்புகள் மூலமாக கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பிடிவாத குணத்தை விடுத்து செயல்படுறது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, ராசிநாதன் உச்சமாக இருந்தாலே மனசுல தைரியமும் பிடிவாதமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் பிடிவாதம் பிடிக்கும் போது கூட உங்களுக்குள்ளே ஒரு சஞ்சலம் இருக்கும். நம்ம பண்ணுறது சரிதானா, கரெக்டாக தப்பாங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை விடுத்து செயல்படணும். அதே சமயம் மூத்த சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அவர்களுக்கு உதவிகரமாக செயல்படுவீர்கள். கடன் வாங்கியாவது அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு வியாபார விஷயமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்பட்டு குறிப்பாக வியாபாரத்தில் பெருத்த லாபம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளால் குடும்ப கௌரவம் உயர்வதற்கான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அதீத செலவுகள் ஏற்படுறதுக்கும் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தருவதனால இன்னைக்கு சுகம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுடைய செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். ஏன்னா 8ஆம் இடத்து சனியின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகள் அல்லது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான முதலீடுகளில் சில திடீர் குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால அந்த ஒரு விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் குழந்தைகள் மற்றும் வியாபார விஷயமாக படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள், கலைத்துறை நண்பர்கள், அரசாங்க ரீதியான தொழில் செய்பவர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், படிப்பு சார்ந்த பொருட்கள், குழந்தைகளின் தேவைகளுக்கான பொருட்கள்னு ஏதாவது ஒரு செலவு ஏற்பட்டுட்டே இருக்கும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷத்தை கொடுக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையில் நிதானமாக பேசணும். அவசரப்பட்டு பேசினீங்கன்னா உங்களுக்கு பதவி இழப்போ அல்லது பொருள் இழப்போ ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்து இழுபறி நிலைமை மாறும். வேலை நிமித்தமாக உங்களுக்கு பதவி உயர்வு மட்டுமல்லாமல் இடமாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றத்திற்கு காரணமாக உங்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கன்னி ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல லாபஸ்தானாதிபதி உச்சமா இருக்காரு. அதனால தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தாயாருடைய வேலையில ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். குடும்பத்தில் புதிய மாற்றங்களால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். இத்தனை நாளா உங்களுடைய தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகி அவர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெருசாக பாதிப்பு இருக்காது. ஆனால் வயிறு சம்பந்தமான குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் குறிப்பாக யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்பந்தமாகவோ அல்லது விஷ ஜந்துக்களால் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் புதிய இடத்துக்கு போகிறதா இருந்தால், அதுவும் புஷ்ஷஸ் அதாவது குப்பைகள் இருக்கக்கூடிய இடத்துல கிராஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய மனசுல கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். தந்தை வழியில அல்லது உங்களுடைய தாயார் வழியில, உடன்பிறப்புகள் வழியில மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று முன்கோபத்தை தவிர்ப்பதற்கு முயற்சி எடுப்பது நன்மையை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நிலம் சார்ந்து தொழில் செய்பவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், விவசாயம் சார்ந்து தொழில் செய்பவர்கள், அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து கட்டுறவங்க, அதாவது ரோடு போடுறது, இந்த மாதிரி பிரிட்ஜு, ரயில்வே லைன் இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அமோக வளர்ச்சி இருக்குது. கூட யார் இருக்காங்களோ அவங்க விஷயத்தில் உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கும். இருந்தாலும் யாரையும் நம்பி பொறுப்புகளை கொடுக்க முடியாத சூழ்நிலை. அதனால் நீங்களே முன்ன நின்று வேலை பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். தசமஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறது விசேஷம்தான். அதாவது தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய வார்த்தையில் கவனம் தேவைன்னா ராசிக்கு குரு பார்வை இருக்குது. அதனால் எதை வேணால் என்ன வேணால் யார்கிட்ட வேணால் பேசலாங்கிற ஒரு மிதப்பில் இருப்பீங்க. அதனால் அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் தேவையில்லாத நக்கல் பேச்சு பேசுறதுனால உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்களுக்கும் மூன்றாம் நபருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் பேசுகிற மாதிரி பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிடிவாத குணத்தினால் அடுத்தவர்களிடம் அவமரியாதை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரத்தில் வருமானம், தொழிலில் வருமானம், உத்தியோகத்தில் வருமானம்னு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். சார், ஜனவரி 1ஆம் தேதி வருமானம் வராதா, மாதம் மாதம் 1ஆம் தேதி சம்பளம் வருமேன் அப்படிம்பீங்க. ஆனால் சம்பளத்தை தவிர அடிஷ்னலாக இன்றைக்கி உங்களுடைய முயற்சிக்கான வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு வீட்டில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் உளறி கொட்டி கிளற மூடக்கூடாது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் பேசுகிறீங்கன்னா அவங்களுடைய பேச்சு உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மறைமுக எதிரிகளால் சங்கடங்கள் அதிகரிக்கும். புதிய இடம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ஏற்படுவதில் தாமதம் இருந்ததுன்னா அந்த தாமதம் விலகிறதுக்கான சூழ்நிலை இருந்தாலும் இன்னைக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அவசரப்படாதீங்க. மனசில் இருக்கிறத அப்படியே உளறி கொட்டினீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணும். உங்களுக்கு பேச்சு சாதுரியம் இல்லை, பேச்சு சாமர்த்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு முத்திரை குத்திடுவாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக தந்தை வழி சொத்து சார்ந்த வழக்குகளில் வெற்றிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் எதையாவது உளரப்போக அது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கான சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்களுடைய தலையீடு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதனால உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்களால் உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. நண்பர்கள் மட்டுமல்லாமல் புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமாக அவர் பெரிய மனிதராக இருப்பார். உங்களுக்கு தந்தை வழி உறவாக இருப்பார். அந்த உதவியின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். தாயாருடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்களா சில விஷயங்களை குழப்பிக்கிறதுக்கு உங்களுடைய கூட பிறந்தவங்க காரணமாக இருப்பாங்க. அதனால அடுத்தவங்க பேச்சை கேட்கறத விட உங்களுடைய கட் ஃபீலிங்கை நினச்சி செயல்படுறது நல்லது. அப்படி ஏதாவது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு டைரக்டாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறது நல்லது. தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றியை தரும். அதனால உங்களுக்கு அடுத்தவங்களால் ஏற்படுறதை விட குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களுடைய தந்தையோ அல்லது தாயாரின் பேச்சை கேட்டு நடப்பதோ நன்மையை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சியினால் உங்களுக்கு புதிய இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதன் மூலமாக புதிய நட்புகளின் அருகாமை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள் விலகுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். அவர் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல அல்லது கணவன் மனைவி விஷயத்துல இருந்து வந்த மனக்கவலைகள் விலகி தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். சப்தமஸ்தானத்துல சந்திரன் உச்சபலத்தோடு இருந்து சனி பார்வையில் இருக்காரு. அதனால குழப்பம் இருக்குமான்னு கேட்டால் குழப்பம் இருக்காது. குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை சம்பந்தமான ஆரோக்கிய விஷயத்துல தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் விஷயத்துல நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குழந்தைங்க கிட்ட கோபமான வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி. எதிரிகளால் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு யாருக்கிட்ட பேசுறதா இருந்தாலும் உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான சனியின் பார்வையில சந்திரன் இருக்காரு ஆறாம் இடத்துல. அதாவது ருணரோகஸ்தானத்துல சந்திரன் உச்சமா இருக்காரு. அதனால மனசு கற்பனையில வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படக்கூடாது. அடுத்தவங்க மூன்றாம் நபரை பத்தி ரெண்டாவது ஆள் யாராவது சொல்றாங்கன்னா அவங்க சொன்னதை வச்சு அப்படியே பேசக்கூடாது. அது உண்மைதானா, அது நடந்திருக்கா, அதுக்கு உண்டான சாட்சி ஏதாவது இருக்காங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு பேசணும். அப்படி இல்லாமல் நீங்களா குருட்டாம்போக்கில் மனசுக்கு தோணினதை இது நடந்தது நீங்கள் பார்த்தா மாதிரி நீங்களா கற்பனையில் பேசினீங்கன்னா அது உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்பட்டு சரியாவதற்கான சூழ்நிலை ஏற்படும். உடம்பு ரீதியாக உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். ஆனால் வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான தெளிவுகளும் உங்களுடைய வீடு கட்டும் முயற்சியில புதிய முயற்சிகளால் கடன் அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனசு சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஆரோக்கியத்தை பற்றின கவலை இருக்கும். உடல் ரீதியான கவலை, உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலை, தாயாரின் ஆரோக்கிய விஷயம் பற்றிய கவலை, எதிரிகள் பற்றிய கவலை, கடந்த கால உறவுகளால் ஏற்படுத்தப்பட்ட கவலைன்னு ஏகப்பட்ட கவலைகள் இருக்கும். மனசுல இனம் புரியாத தடுமாற்றம் ஏற்படுமே தவிர அதுக்கு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சந்திரன் 6ஆம் இடத்துல உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரனுடைய வீட்டில் உச்சமாக இருக்கார். இதனால உங்களுக்கு எதிரிகளை தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களை எப்படியாவது எதிர்கொண்டு வெற்றி அடையணுங்கிறதுக்காக முயற்சி எடுப்பீங்க. அதனால் உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அரசாங்க ரீதியான அல்லது மேலதிகாரிகள் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் கூற்றுக்களை பொய்யென நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அதுக்கான நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நேர விரயமும் பொருள் விரயமும் உங்களுடைய எனர்ஜி விரயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யாரையும் ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஆனால் இன்னைக்கு அது சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் முயற்சி எடுக்காட்டினாலும் அடுத்தவங்க, குறிப்பாக அவங்க கூட இருக்கிறவங்க அதுக்கான முயற்சி எடுத்து உங்களை அதில் சிக்க வைக்கிறதுக்கான முயற்சி இருக்குது, சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் நிதானமாக பேசினீங்கனாலே எல்லாருமே அடங்கி போயிடுவாங்க. மகர ராசி. இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உடன்பிறப்புகள் உங்கள் மீது போலியான அன்பை செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது எதுக்காகங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் பேச பேச தெரிய வரும். அதனால் யார் பேசுறதையும் நம்பி உடனே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடாதீங்க. குழந்தைகள் விஷயத்தில், குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் இன்னைக்கு மருத்துவ செலவுகளோ அல்லது மனக்கவலைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை கொடுத்தாலும் அவர்கள் உங்களை கொஞ்சம் டாமினேட் பண்றதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துவார்கள். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிடிவாத குணம் பிடிப்பதை தவிர்ப்பது நல்லது. நான் பிடிச்ச முயலுக்கு மூணேகால்னு நிற்பீங்க. அதனால உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அதே சமயம் இன்னைக்கு உங்களுடைய நட்புகளின் மூலமாக அல்லது வாழ்க்கை துணையின் மூலமாக பண உதவிகள் கிடைச்சதுன்னா அதை வச்சு உங்களுடைய வழக்கு சம்பந்தமான விஷயங்களிலோ அல்லது கடன் சார்ந்த விஷயங்களிலோ வெற்றி வாகை சூடுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். இதன் மூலமாக பழைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்கள் ஹஸ்பண்டோ மனைவியோ உங்கள் ஒய்ஃபோ அவங்க தேவையை உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அதை எப்படியாவது தலையை அடமான வச்சாவது அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். புதிய லாபத்தை பெருக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்க குழந்தைகள் சம்பந்தமாக சற்று மனஸ்தாபம் ஏற்பட்டதுன்னா நீங்க விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தை உங்க குழந்தைகளுடைய மனசை காயப்படுத்தி மன சஞ்சலத்தை அதிகப்படுத்துவதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் உடன்பிறப்புகளின் மூலமாக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல தவறான வழிகாட்டுதலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். அதனால இன்னைக்கு சொத்து சம்பந்தமா எந்த ஒரு முன்னேற்பாட்டையோ அல்லது முயற்சியோ எடுப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். மனசுல தேவையில்லாத கற்பனையில சங்கடத்தை சந்திக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு சங்கடப்படுவீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற குழப்பமான நாள். கும்பராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் உச்சமா இருந்து சனியின் பார்வையில உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் சங்கடமா இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கும். கடுமையான உழைப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு அவுட் ஆஃப் the வே வேலை பண்ணுவீங்க. நார்மலாக 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவீங்கன்னா இன்னைக்கு 12லேருந்து 16 மணி நேரம் ஒர்க் பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு தூக்கம் சாப்பாடு எதுவுமே இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்காது. இன்னைக்கு எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணுறதுனால உடல் ரீதியான சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வீட்டு விஷயமா எதையாவது பேசுகிறீங்க அப்படின்னா அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் நீங்கள் பேசும் பேச்சுக்கள் குடும்பத்தில் பாதகத்தன்மையை ஏற்படுத்துறது. குறிப்பாக தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் அது பாதிப்பை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு சொத்து, அம்மா கிட்டேருந்து வந்த சொத்து, அப்பா கிட்டேருந்து வந்த சொத்து, குடும்ப சொத்து சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் முட்டுக்கட்டைகள் போடுவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டு அதனால் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். ஆனால் அவங்களுடைய பிடிவாத குணம் உங்களுக்கு கோபத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவங்கக்கிட்ட கத்தி கத்தியே இன்னைக்கு உங்களுக்கு உடம்பு சங்கடப்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சிலருக்கு இடமாற்றத்திற்கான முயற்சியில் அலைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்திலும் சரி, உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களிலும் சரி, நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது சம்பந்தமான முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். வேலையை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலையை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் செயல்படுறீங்க. அதனால் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள், உங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இன்னைக்கு தடுமாற்றம் ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு உங்களுடைய சுறுசுறுப்பில் ஒரு மந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். மீன ராசி, இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கொஞ்சம் முன்கோபத்தோடு செயல்படுவீங்க. யாருக்கிட்ட பேசினாலும் ஆர்கியூமெண்ட் பண்ணுவீங்க. ஆர்கியூமெண்ட்டை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புதன் குரு பரிவர்த்தனா யோகம், இதனால் என்ன பலன் அப்படின்னா வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். வீட்டில் இருக்கிறவங்க உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள், அவமானங்களிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வியாபாரத்தில், தொழிலில் அரசாங்க ரீதியான முயற்சிகள் சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக சுக்கிரன் பூராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்காரு. அதனால் அந்த இடத்துல சுக்கிரன் அஸ்தங்கித பலனை அடையிறதுனால எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற, பண வரவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசாங்க ரீதியான முயற்சிகளில் இருப்பவர்களுக்கும் இன்று வருமானம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பதட்டம் இருக்கும். அதுக்கு காரணமே நீங்கள் தான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுகிறதோ, கோபத்தில் வார்த்தையை ஓட்டுறதோ சங்கடத்தை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை. ஆனால் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயம், தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பட் நல்ல செய்திகள் வருவதனால குடும்பத்தில் பெருசாக பாதிப்பு இருக்காது. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வேலை சார்ந்த விஷயங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு குறைவதற்கான சூழ்நிலை இருக்குது. இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புதிய வரவுகளால் மன நிம்மதி ஏற்படும். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.